குவைத்தில் அடுக்குமாடி கட்டிடத்தில் ஏற்பட்ட தீ விபத்தில் உயிரிழந்த தமிழ்நாட்டை சேர்ந்த 7 பேர் உடல்கள் உள்பட 45 பேரின் உடல்கள் கேரள மாநிலம் கொச்சிக்கு கொண்டு வரப்பட்டு அங்கிருந்து அவரவர் சொந்த ஊர்களுக்கு ஆம்புலன்ஸ் மூலம் அனுப்பி வைக்கப்பட்டன. கொச்சி விமான நிலையத்தில் அவர்களின் உடல்களுக்கு கேரள முதலமைச்சர் பினராயி விஜயன், தமிழக அமைச்சர் செஞ்சி மஸ்தான் உள்ளிட்டோர் அஞ்சலி செலுத்தினர். இது குறித்து விரிவாக பார்க்கலாம்.
Meenakshi College of Nursing, Mangadu and Arulmigu Meenakshi College of Nursing, Kanchipuram, BSc, MSc and Post Basic BSc.
குவைத்தின் மங்காஃப் பகுதியில் உள்ள ஓர் அடுக்குமாடி குடியிருப்பில் ஒரே நிறுவனத்தில் பணியாற்றும் 196 பேர் வசித்து வந்தனர். இந்நிலையில்தான் கடந்த புதன்கிழமை காலை ஏற்பட்ட தீ விபத்தில் 49 பேர் உயிரிழந்தனர். உயிரிழந்த இந்தியர்களின் உடல்களை மீட்டு தாயகத்திற்கு அனுப்பி வைக்கும் பணிகளை துரிதப்படுத்த வெளியுறவுத்துறை இணையமைச்சர் கீர்த்திவர்தன் சிங் மற்றும் துறை அதிகாரிகள் குவைத் சென்றனர். மேலும் இந்தியர்களின் உடல்களை எடுத்து வர விமானப்படைக்கு சொந்தமான C-130 என்ற விமானம் குவைத் சென்றது. இதைத் தொடர்ந்து தீ விபத்தில் இறந்த 7 தமிழர்களின் உடல்கள் உள்பட 45 பேரின் உடல்களும் விமானம் மூலம் கொச்சி விமான நிலையம் கொண்டு வரப்பட்டது. கொச்சியிலிருந்து தமிழ்நாடு, ஆந்திரா, பீகார் உள்ளிட்ட மாநிலங்களுக்கு அம்மாநில அரசு அதிகாரிகள் ஒருங்கிணைப்பில் உயிரிழந்தோர் உடல்கள் கொண்டு செல்லப்பட்டன. விமானத்தில் வந்த தமிழர்கள் 7 பேர், கேரளாவை சேர்ந்த 23 பேர், கர்நாடகாவை சேர்ந்த ஒருவர் என 31 உடல்கள் மட்டும் இறக்கப்பட்டு மீதமுள்ள 14 பேரின் உடல்கள் டெல்லிக்கு கொண்டு செல்லப்பட்டு இறக்கப்பட்டன. 7 தமிழர்களின் உடல்களை பெறுவதற்காக அமைச்சர் செஞ்சி மஸ்தான் கொச்சி சென்றிருந்தார். கேரளாவை சேர்ந்தவர்களின் உடல்களை பெறுவதற்காக அம்மாநில முதலமைச்சர் பினராயி விஜயன் விமான நிலையம் வந்திருந்தார். அவருடன் கேரள மாநில அமைச்சர்கள், மத்திய இணையமைச்சர் சுரேஷ் கோபி உள்ளிட்டோரும் விமான நிலையம் வந்தனர். ராமநாதபுரத்தை சேர்ந்த ராமு என்கிற கருப்பண்ணன் ராமு, திருச்சியை சேர்ந்த ராஜு எபினேசர், தஞ்சையை சேர்ந்த புனாஃப் ரிச்சர்ட் ராய், கடலூரை சேர்ந்த சின்னதுரை, கோவில்பட்டியை சேர்ந்த மாரியப்பன் வீராசாமி, செஞ்சியை சேர்ந்த முகமது ஷெரீப், சென்னை ராயபுரத்தை சேர்ந்த சிவசங்கர் ஆகிய 7 பேரின் உடல்களும் அஞ்சலிக்காக வைக்கப்பட்டன. உயிரிழந்த 31 பேரின் உடல்களுக்கு விமான நிலையத்தில் அஞ்சலி செலுத்தப்பட்டது. கேரள முதலமைச்சர் பினராயி விஜயன், மத்திய அமைச்சர் சுரேஷ் கோபி, தமிழக அமைச்சர் செஞ்சி மஸ்தான் உள்ளிட்டோர் அஞ்சலி செலுத்தினர்.
உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினரும் கண்ணீர் அஞ்சலி செலுத்தியது மிகவும் சோகத்தை ஏற்படுத்தியது. இதைத் தொடர்ந்து தயார் நிலையில் வைக்கப்பட்டிருந்த ஆம்புலன்ஸ் வாகனங்கள் மூலம் உடல்கள் அவரவர்களது சொந்த ஊர்களுக்கு அனுப்பி வைக்கப்பட்டன.